நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கொரோனா காலகட்டத்திலும் மக்கள் பணியில் அயராது பணியாற்றியவர் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச். வசந்தகுமார் என வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் எம்.எஸ். திரவியம் பெருமிதம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எச். வசந்தகுமார் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட ஆர்.கே. நகர், ராயபுரம், திருவெற்றியூர் ஆகிய மூன்று இடங்களில் எச். வசந்தகுமார் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எச். வசந்தகுமார் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம்.எஸ். திரவியம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சென்னை ஆர்.கே. நகர், தண்டையார்பேட்டை மாவட்ட அலுவலகத்தின் முன்பு சர்க்கிள் தலைவர் எஸ்.கே. வீராரெட்டி தலைமையில் அங்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட எச். வசந்தகுமார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ராயபுரம் காமராஜர் பூங்கா அருகே பொருளாளரும் காங்கிரஸ் கட்சியின் மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார் தலைமையில் எச். வசந்தகுமார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருவொற்றியூரில் அமைந்துள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் தீப்தி தலைமையில் எச். வசந்தகுமார் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் ஊடக பிரிவு கலையரசன் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.